சென்னையில் ஐடி பெண் ஊழியர் கொடூரமாக கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் பெண்ணின் முன்னாள் காதலன் கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பான முழு விவரங்களையும் அளிக்க இணைகிறார் எமது செய்தியாளர் நந்தகோபால். நந்தகோபால், இதன் பின்னணி என்ன, விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம். பொன்மார் பகுதியில் மர்மமான முறையில் கை கால்களை சங்கிலியால் கட்டி போட்டு கை கால்களை முகம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களை கொடுமையாக அறுத்து பெட்ரோல் ஊற்றி எரித்து இந்த பகுதியில வந்து கொலை செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது சென்னை ஒட்டியுள்ள பெருங்குடி தனியார் மென்பொருள் நிறுவனத்தில் பணியாற்றி வருபவர் நந்தினி. இவர் வந்து கேளம்பாக்கம் அடுத்த பொன்மார் பகுதியில் கை கால்களை சங்கிலியால் கட்டி போட்டு அவர் கை கால் முகம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் சரமாரியாக அறுத்துவிட்டு பெட்ரோல் ஊற்றி அவரை கொலை செய்துள்ளனர். அப்போது இந்த பகுதிக்கு பகுதி மக்கள் வந்து அந்த பகுதியில் வந்து எரிஞ்சு கொண்டிருந்த அந்த நந்தினி என்பவரை வந்து உடனே போய் சென்று காப்பாற்றும் போது அவர் துடிதுடித்து உயிருக்கு போராடிய நிலையில் அந்த இடத்தில் இருந்துள்ளார். இது குறித்து தாழம்பூர் காவல் நிலையத்திற்கு தகவல் கொடுத்துள்ளனர். பின்னர் வந்து அந்த துடிதுடித்த அந்த நந்தினி என்பவரை வந்து உயிருக்கு போராடி இருக்கும்போது ஆம்புலன்ஸ் மூலம் அவரை அழைத்து சென்று மருத்துவமனைக்கு செல்லும் போது அவர் வழி போகும் வழியிலேயே இறந்து விட்டனர். இது சம்பந்தமாக தாழம்பூர் காவல் ஆய்வாளர் சார்லஸ் தலைமையில் வந்து மூன்று தனிப்படை அமைத்து அந்த கொலையாளி யார் என்பது குறித்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். விசாரணையில் வந்து காவல்துறை முதல் கட்ட விசாரணையில் நந்தினி வந்து மதுரை மாவட்டத்தை சேர்ந்த சேர்ந்தவர் என்பதும் அதே பகுதியை சேர்ந்த வெற்றி என்பவரை காதலித்து வந்ததாக கூறப்படுது. இதுல வந்து வெற்றி வந்து திருநங்கை என்று சொல்லப்படுவதால வந்து அவரை வந்து காதலிக்க கட்டத்தில் அவர் வந்து நிறுத்திட்டு இருக்கிறார். அதன் பிறகு ராகுல் என்பவரை வந்து காதலித்து வந்துள்ளார். ராகுலை காதலித்து வந்த ராகுலை காதலித்து வந்தது வந்து வெற்றிக்கு தெரிய வர வந்து இதை நந்தினியை வந்து தீர்த்து கட்டும் எண்ணத்தில் வந்து வெற்றி செயல்பட்டு இருக்கிறார். இந்த நிலையில் தான் வந்து காதலுக்கு மறுப்பு தெரிவித்ததாகவும் திட்டம் போட்டு இந்த கை கால் கொடூரமாக அறுத்துவிட்டு பெட்ரோல் ஊற்றி எரித்துவிட்டார். தீ காயங்களுடன் அந்த இடத்துல வந்து துடி துடித்து இருந்துள்ளார். நேற்று நந்தினிக்கு பிறந்த நாள் என்பதால் முதல் நாள் காதலுடன், அதாவது முன்னாள் காதலன் வெற்றியுடன் வந்து நேற்று முழுவதும் வந்து சுற்றி வந்துள்ளார். அதாவது பல்வேறு இடங்களில் சுற்றி வந்துள்ளார். அதாவது முதியோர் இல்லம், கோயில் குளங்கள் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் சுற்றி வந்துள்ளார். மாலை நேரத்தில் இரவு பொழுது சார்ந்தவுடன் மாம்பாக்கத்திலிருந்து பொன்மார் பெரும் மாம்பாக்கத்திலிருந்து செல்லும் பொன்மார் பகுதியில வந்து இந்த சம்பவம் அரங்கேறியிருக்கிறது. அந்த பகுதியில வந்து ஒரு பொன்மார் செல்லும் சாலையில் சாலை ஓரம் உள்ள ஒரு பழைய வீடு கட்டப்பட்ட வீடு அருகில் வந்து இந்த நந்தினியை வந்து எரித்து சரமாக வெட்டி கொலை செஞ்சதால் அக்கம் பக்கத்தினர் சேர்ந்து போயிட்டு அவர் வந்து ஊருக்கு போராடி அவர் காப்பாற்றியுள்ளனர். இந்நிலையில வந்து காவல்துறையினர் அதனுடைய முதல்கட்ட விசாரணை விசாரிக்கும் போது இவர் வந்து தூத்துக்குடி தூத்துக்குடிக்கு அடுத்த அதாவது பொன்மாறு பகுதியில் வந்து இந்த சம்பவம் அரங்கேறினால் முதல்கட்ட விசாரணையில வந்து காவல்துறையினர் தீவிர ஈடுபட்டு வந்தனர். இதுல வந்து ஒரு மணி நைட்டு இரவு நள்ளிரவு நேரத்துல வந்து ஒரு மணிக்கு வந்து காதலன் வெற்றியை வந்து கைது செய்துள்ளனர். கைது செய்த அந்த வெற்றியை வந்து தாழம்பூர் காவல் நிலையத்தில் வந்து விசாரணை மேற்கொண்டுள்ளனர். தற்போது இந்த கொலை சம்பந்தமாக பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது இந்த பகுதி முழுவதும். இது போன்ற வந்து செயல்களில் தொடர்ந்து ஈடுபடுவதும் குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி நந்தகோபால்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.